வணக்கங்க. இன்றைக்கி டேஸ்டான ஈஸியான chilli idli எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்யறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு எடுத்துக்கங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்துங்க. தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம் எடுத்துக்கோங்க. 5 idli இருக்குது, அதை எடுத்து பொடி பொடியாக வெட்டிக்கங்க. ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அந்த idli பொடியாக வெட்டி வச்ச இட்லியை நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. அது கூட உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அரைச்சி வச்ச தக்காளி விழுதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதும் பொரித்து வச்ச இட்லியை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சுவையான chilli idli ரெடி. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.